நான் 15 வருஷமாக நடத்துகிறேன். 15 வருஷமாக இதே விட தான் போடுறேன்.
கேக்குறப்பெல்லாம் அவர் சூடா அங்கேயே பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம், சூடாக ஈவினிங் தானே போடுறாரு, ஈவினிங்.
நான் எம்ஜிஆரோட தீவிர பக்தன்மா.
எம்ஜிஆர்.
என்னால் முடிஞ்ச அளவு வாழை கம்மியாக போட்டு
கொடுக்குற காசுக்கு அதை விட மேலே ஒர்த்தாக இருக்கும்.
ஏன்னா 1 ரூபாய்க்கு ஒரு விஷயம் தராங்க, 2 ரூபாய்க்கு ஒரு விஷயம் தராங்க.
இப்போ இந்த காலத்தில் யாரும் அவ்வளோக்கா கொடுக்கறது கிடையாது.
சோடா உப்பு போட்டால் அந்த பொருள் பெருசாகும், ஆனால் உடம்பு கெடுதல்.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க உங்க பேரு, நீங்க எவ்வளவு வருஷமா இந்த 1 ரூபா vadai kadai வச்சிருக்கீங்கன்னு?
நான் 15 வருஷம், என் பேர் முருகேசம்மா. நான் 15 வருஷமாக நடத்துகிறேன். 15 வருஷமாக இதே விலை தான் போடுறேன். அதே டேஸ்ட் தான், அதே சைஸ் தான், எந்த வித விலையும் மாற்றம் இல்லை, அதே விலை தான், இன்னை வரைக்கும் அதே விலை தான்.
இப்ப 15 வருஷத்துக்கு முன்னாடி 1 ரூபாங்கிறது ஓகே, ஒரு vadai 1 ரூபாய் எல்லாம் வாங்குறாங்க. இப்பவும் அதே 1 ரூபாங்கிறத ஏன் மெயின்டைன் பண்றீங்க?
ரைட், சரியான கேள்விம்மா. நான் எம்ஜிஆருடைய ரசிகன். எம்ஜிஆர் கேள்விப்பட்டிருக்கியா? உன் ஏஜ் தெரியுமா? எம்ஜிஆர் ரசிகன் மட்டும் இல்லை, எம்ஜிஆருடைய பக்தன், தீவிர பக்தன். அவர் பல பேர் இல்லை, பல கோடி பேருக்கு உதவி பண்ணிருக்கார். அவர் கொடுத்து கொடுத்து சிவத்த கரம். அவர் ஒரு மாமனிதன். அந்த மாமனிதனுக்கு கொடுத்ததால் என்னால் கொடுக்க முடியாது பல பேருக்கு. ஆனால் என்னால் விலை கம்மியாக போட்டு கொடுக்க முடியும். அதில் எனக்கு திருப்தி இருக்குது. அதனால தான் நான் வந்து அவருடைய கொள்கையை என்னால் பின்பற்றி, அவர் செய்ய முடியாத, அவர் வந்து பணம் உதவி பண்ணுவார், என்னால் பண உதவி பண்ண முடியாது. 10 10 ரூபாய்க்கு போட்டு 1 1 ரூபான்னு போட்டு ஜனங்களுக்கு தரேன். ஜனங்களை வாங்கிட்டு போகிறவங்க ஒரு திருப்தியாக மகிழ்ச்சியாக போகிறாங்க. யாரும் வயிறு எரிஞ்சு போகல. சில பேர் என்ன 1 ரூபாய்க்கு போறியா கல்வி ஆகாதான்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து நஷ்டம் கிடையாதுமா, அதில் லாபம் கம்மி, நஷ்டம் வராது, லாபம் கம்மி போதும் எனக்கு, அது போதும். ஏன்னா எனக்கு அதிக ஆசைப்படல, இது போதும் எனக்கு.
இப்ப வந்து வர்றவங்க வந்துட்டு இது நீங்க ஓப்பனா தான் வச்சிருக்கீங்க கடை எல்லாம் உங்க கண்ணுக்கு முன்னாடியே பண்ணி தர்றீங்க, எல்லாமே சுட சுட பண்றீங்க, கூட்டம் வந்துட்டே இருக்கும். ஆனாலுமே அதை சமாளிச்சு எல்லாருக்கும் கொடுக்குறீங்க.
இல்லை, என்கிட்ட மாமூலாக வரவங்க வந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. உதாரணம் சார், அவசரப்பட மாட்டாங்க. புதுசாக வரவங்க தான் அவசரப்படுவாங்க. ஏன் மாமூலாக வரவங்க இந்த குவாலிட்டி பற்றி தெரியும் உங்களுக்கு. விலை கம்மியான தரமாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும், சூடாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். வெயிட் பண்ணி தான் வாங்கிட்டு போவாங்க. அதை யாரும் அவசரப்பட மாட்டாங்க. வர கஸ்டமர்லாம் எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் இருங்க வெயிட் பண்ணுங்கன்னா வெயிட் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
உங்களுக்கு thatha கடையில என்ன பிடிக்கும் அண்ட் அவரோட சர்வீஸ்லாம் எப்படி இருக்கு?
சர்வீஸ் ஹைஜீனிக்காக பிளேஸ் கொஞ்சம் இந்த மாதிரி கடைங்கள்லாம் வந்து அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்காது. ரோட்டில் இருக்கும், அது இருக்கும், அது இருக்கும், அவ்வளோ ஹைஜீனிக்காக இல்லை. இங்கே கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும்.
கேக்குறப்பெல்லாம் அவர் சூடா அங்கேயே பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம், சூடாக ஈவினிங் தானே போடுறாரு, ஈவினிங் போட்டுக்கிறது.
இப்ப நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போறீங்கன்னா அந்த பிள்ளைங்களோ வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ குட்டி குட்டி பைட் தான் எல்லாமே, ஒரு வாயில முடிச்சிடுற மாதிரி இருக்கு.
அதுதான் இதில் வந்து ஒரு அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். இப்போ இதே போண்டா 10 ரூபாய்க்கு இவ்வளோ பெருசு கொடுப்பாங்க, ஆனால் அதில் கிறிஸ்பினஸ் வராது. இன்னொரு 10 ரூபாய்க்கு சேர்த்து கொடுத்துருங்க சமோசா.
இப்போ வந்து நீங்க 1 ரூபாய்க்கு ஒருத்தங்க வந்து வாங்குறப்போ வந்து அதுல ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு 10 குட்டி குட்டி vadai வாங்கினாலுமே அது பார்க்க அழகா குட்டி குட்டியா இருக்கு, கிறிஸ்பியா இருக்கு, அதுவே அவங்களுக்கு அது போதுமானதா இருக்கு. ஆனா இந்த வடையை எப்படி நீங்க ப்ராப்பரா இதெல்லாம் போட்டாதான் இந்த வடைக்கு ஒரு டேஸ்ட். என்னதான் குட்டியா போட்டாலும் அதெல்லாம் ப்ரௌனா இருந்தாலும் கிறிஸ்பியா இருந்தாலும் நீங்க வடையில சேர்க்கிற சில விஷயங்கள் தான் அதோட டேஸ்ட் இருக்கும்ல. என்னெல்லாம் சேர்ப்பீங்க ஐயா?
நான் vadai வந்துங்க ஆரம்பத்தில் மெட்ராஸை வந்து Chennai வந்த புதுசில் 69ல் வந்தேன். இங்கே Chennai க்கு ஹோட்டலில் க்ளீன் பண்ணேன். ஹோட்டலில் க்ளீன் பண்ணி பார்சல் கட்டி சப்ளை பண்ணி குக்கிங் அசிஸ்டண்ட்டாக வந்து அப்புறம் பில் மாஸ்டர் ஆகிட்டு அங்கேயே கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் அந்த மெத்தட் ஃபுல்லாக எனக்கு தெரியும். எனக்கு ஹோட்டல் மெத்தட் ஃபுல்லாக தெரியும். அந்த மெத்தடை வச்சு தான் 1 ரூபாய்க்கு வந்து மற்றவங்க மாதிரி நான் சாதாரண போடல. பூண்டு, இஞ்சி, சோம்பு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இத்தனையும் போடுறாங்க. போட்டு மிக்ஸ் பண்ணி ஜாம் ஆக்கிடுவேன். திரும்பி மிக்ஸ் பண்ணுவேன். மிக்ஸ் பண்ணி அப்புறம் உருண்டை பிடிச்சி போடுவேன். போடும்போது அந்த டேஸ்ட் வரும். இப்போ நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் வெளியே பெரிய vadai வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், புட்டா உள்ள மாவாக இருக்கும். போண்டாவும் அதே மாதிரி தான், உள்ள மாவாக இருக்கும். எங்கள்கிட்ட அப்படி இல்லை, சாப்பிட்டு அப்படியே கடித்து சாப்பிட்டே இருக்கலாம். வடையும் சரி போண்டாவும் சரி டேஸ்ட்டாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த ஹோட்டலில் வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு.
இப்ப நீங்க ஹோட்டல்ல வேலை செஞ்சீங்கல்ல, அத வந்து நம்ம வந்து நமக்கு நம்ம கத்துக்கிட்ட விஷயத்த ஒரு பெரிய ஹோட்டல்லே நம்மளே ஆரம்பிச்சிடலாம். ஆனாலுமே வந்து நம்ம ஒரு குட்டி ஒரு ஸ்நாக் கடை ஆரம்பிக்கணுங்கிற ஐடியா எங்க இருந்து ஐயா வந்துச்சு?
அதான் நம்ம யாருமே சொன்னேன், நான் எம்ஜிஆரோட தீவிர பக்தன்மா.
எம்ஜிஆர்.
அவர் கோடி கோடியாக பண்ணார், உதவி பண்ணார். என்னால் பண்ண முடியாது. என்னால் முடிஞ்ச அளவு வாழை கம்மியாக போட்டு ஜனங்களை திருப்தி போடணும், அது ஒரு ஆசை. அதுதான் என்னால் முடிஞ்சது. அதுதான் நான் மீண்டும் சொல்கிறேன், இது நஷ்டம் வராது, லாபம் கம்மி, அவ்வளோதான். மற்றபடி இது ஒன்றும் இப்போ எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியும்.
இங்கே 2 ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல்லையும் பசங்க வந்து 5 ரூபா 10 ரூபா தான் எடுத்துன்னு வரோம்.
ஆமாம்,
அவங்களுக்கு வந்து இது வாங்கி சாப்பிட ஈஸியாக இருக்கும். 2 ஸ்கூல் இருக்குது.
ஆமா,
அதாவது வந்து எனக்கு நஷ்டம்.
குழந்தைங்க உங்களோட மெயின் இது கஸ்டமர்ஸ்.
ஆமாம், ஏன்னா இப்போது நீங்கள் 5 பேர் வராங்க, 10 ரூபாய் வாங்குறாங்க, 10 தரேன், 5 பேருக்கு ஆள் 2 2 எடுத்து போகிறாங்கல்ல, அது ஒரு அவங்க சாப்பிட்டு போது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். பரவாயில்ல அப்படின்னு அவங்க சந்தோஷமாக போகும்போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது என்னத்தை சம்பாதிச்சு என்ன வாழ போகிறோம்? ஒன்றும் கிடையாது. அடுத்தவங்க சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமாக நினைக்கணும், அடுத்தவங்க கஷ்டத்தை நம்ம கஷ்டமாக நினைக்கணும். அவன் தான் மனுஷன், எல்லாத்துக்கும் நம்ம இது பண்ணக்கூடாது.
டெய்லியும் தான்க்கா வருவோம், டெய்லியும் வந்து வாங்குவோம். சம்சா தான் வாங்கிட்டு போவோம். லைக் ஆஃபீஸில் எல்லாருமே இது விரும்புகிறாங்க தாத்தா கிட்ட. எப்படின்னா லைக் ஒரு ஆளுக்கு எப்படியும் மினிமம் 5 ஆள் சாப்பிடுவாங்க ஆஃபீஸில். எப்பயுமே வாங்கிட்டு தான் போகிறோம். தாத்தாட்ட சர்வீஸ்ன்னு கேட்க சொல்லும் போது லைக் நம்ம வந்தால் சூடாக எடுத்து போட்டு கொடுப்பாரு. எதுவுமே குறை கிடையாது. ஆறி போயிடுச்சு என்ன தாத்தா அது ஆறி போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தால் நீட்டாக சூடாக போட்டு கொடுக்குறாரு. அதே மாதிரி நல்லா இருக்கும்.
டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் கரெக்டுக்கா. கொடுக்குற காசுக்கு அதை விட மேலே ஒர்த்தாக இருக்கும்.
ஏன்னா 1 ரூபாய்க்கு ஒரு விஷயம் தராங்க, 2 ரூபாய்க்கு ஒரு விஷயம் தராங்க.
இப்போ இந்த காலத்தில் யாரும் அவ்வளோக்கா கொடுக்கறது கிடையாது. மோஸ்ட்லி இங்கே தான் கொடுக்குறாங்க.
ஒரு சாட்டிஸ்ஃபைங் ஸ்நாக்.
கரெக்டாக இருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷனாக.
ஒரு டீ, 4 சமோசா.
ஒரு தம்பி.
உங்க கண்ணே அங்கதான் போகுது. சமோசா இதெல்லாம் ஒண்ணு எடுத்து சாப்பிடலாமா அந்த மாதிரி.
ஆமாங்க்கா, டெய்லி விரும்பி சாப்பிட்றோம். ஸோ போகும் தான் கண்ணு ஆல்மோஸ்ட்.
இப்ப பழகுறவங்க வராங்க, எல்லாரும் வராங்க, அடிக்கடி டெய்லி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. ஸ்கூல் லீவ் விட்டுட்டா
அதை பற்றி இல்லை, ஒரு ஸ்கூல் வியாபாரம் ஒரு 25%, 75% இவங்கள மாதிரி கஸ்டமர் இருக்குது. கம்பெனி ஆர்டர் நிறைய வரும். கம்பெனி ஆர்டர், ஆஃபீஸ் ஆர்டர். இது பையன் வாங்கிட்டு போனானே, பையன் ஆஃபீஸ் தான், இங்கே தான் ஆஃபீஸ் இருக்குது, ஆஃபீஸ் தான் டெய்லி வருவான். இன்றைக்கி தான் கம்மியாக வாங்கியிருக்கான் 50 ரூபாய்க்கு, 100 ரூபாய் வாங்குவான் பையன். நேராக வாங்கிட்டு போவான். ஆஃபீஸ் ஆர்டரு, கம்பெனி ஆர்டரு நிறையா வீட்டிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. ஸ்நாக்ஸ்ன்னு சொன்னாவே நம்மகிட்ட தான் வருவாங்க. அது எந்த பிரச்சனையும் கிடையாது.
ரேட்டும் சீப்பு. இந்த அளவுக்கு 1 ரூபாய் யார் கொடுப்பாங்க இந்த காலத்தில்? ரொம்ப கஷ்டம் தான் அது மாதிரி கொடுக்குறது. அதனால நல்லா சுத்தமாக வச்சிருக்கிறாரு. கண்ணெதிர்க்க போடுறாங்க சூடாக, நல்லபடியாக வாங்கி சாப்பிட்றோம்.
சூடா, அதுவும் இந்த மழை டைமுக்கு சூடா 1 ரூபாய்க்கு நம்ம கிறிஸ்பியா வாங்கி சாப்பிடுறது.
மழை டைம் இல்லை, வெயில் சீசன் கூட ஓடும் இங்கே. ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டேஸ்ட்டுக்காக வரும், நல்லாவும் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
எவ்வளவு வருஷமா இல்லைன்னா எத்தனை நாள் நீங்க
அவர் இங்கே கடையில் ஃபஸ்ட்டு, அதுக்கு முன்னாடி அங்கே வச்சிருந்தார் ரோட்டாண்ட, இந்த பாஞ்சரம்மன் கோயில் பக்கத்தில் ஸ்ட்ரீட்டில் வச்சிருந்தார் தள்ளுவண்டியில். அதுக்கு அவர் ரொம்ப நாளாக வச்சிருக்கிறாரு.
அப்போல இருந்து
அதுக்கு முன்னாடி ஹோட்டலில் வச்சிருந்தார். ஹோட்டலில் வச்சு லாஸ் ஆயிடுச்சு.
நீங்க ரொம்ப வருஷமாவே வாங்கி
ரொம்ப நாள் வாங்கி, ரொம்ப வருஷமாக வாங்கின்னு இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
அப்பவும் நீங்க இப்போ சாப்பிட்டதுக்கும் அந்த டேஸ்ட் வித்தியாசமா தரத்துல எதுலயுமே
அதே சேம் தான், சேம் தான், எதுவும் கிடையாது. இந்த இது சம்சா அதே டேஸ்ட் தான் இருக்கும். அதே vadai, அதே போண்டா தான், அதே ஃபீல்.
எனக்காச்சும் எப்படி உங்களுக்கு மட்டும் இவ்வளவு டேஸ்டா வருது, எங்க வீட்டுல இப்படி டேஸ்டா வரலையெல்லாம் கேட்டிருக்கீங்களா?
அதெல்லாம் கேட்க முடியுமாங்க?
நாங்க கேட்டப்ப கூட என்ன போடுறாங்கன்னு முதற்கொண்டு சொல்லிட்டாரு.
நல்லா இருக்கும். எல்லாருமே வாங்கி போவாங்க பாருங்க, நீங்களே பார்த்துன்னு இருங்க எவ்வளோ பேர் வருவாங்க.
ஐயா, இப்போ நீங்க ஹோட்டல்ல வேலை செய்யறப்போ இந்த மாதிரி vadai பண்றாங்க, இல்லைன்னா எல்லாத்துலயுமே ஒரு சோடா உப்புன்னு ஒண்ணு கலப்பாங்க. ஆனா அந்த சோடா உப்புனால என்னென்ன ஒரு டேஸ்ட்ல வித்தியாசம் இருக்கும்?
இல்லை, பெருசாகும். சோடா உப்பு போட்டால் அந்த பொருள் பெருசாகும், ஆனால் உடம்பு கெடுதல். என்கிட்ட வாங்கிட்டு போகிறவங்க குழந்தைங்க ஊட்டுறாங்க, என் கண் முன்னாடி ஊட்டுறாங்க. நான் அது மாதிரி போட மாட்டேன், புரியுதா? ரெண்டாவது பஜ்ஜிக்கு வந்து கம்பல்சரியாக போடுவாங்க, எல்லா கடையிலும் போடுவாங்க. நான் எதுக்குமே யூஸ் பண்ணுறேன், சோடா உப்பு போடுறது கிடையாது. ஏன்னா அது உடம்புக்கு வயிறு வந்து பாதிக்கும்.
இப்போ ஒரு விஷயம் சாப்பிட்றப்ப அதுல சோடா உப்பு இருக்குன்னு சாப்பிட்டதுமே தெரிஞ்சிருமா?
அது என்ன மாதிரி ஆளுன்னு தெரியும், உங்களை மாதிரி ஆளுக்கு தெரியாது. எனக்கு தெரியும் போது டேஸ்ட் வரும்போது அதை நான் கண்டுபிடிச்சிருவேன். ஆனால் மற்றபடி நார்மலாக ஒரு கஸ்டமருக்குலாம் தெரியாது.
ஒரு சோடா உப்புல என்னென்ன கெடுதல் இருக்கு முதல்ல?
வயிறு பாதிக்கும், வயிறு வந்து பாதிக்கும், அல்சர் ஒரு வயிற்று வலி ஏற்படும்.
அதே மாதிரி நிறைய ஹோட்டல்கள்ல கிறிஸ்பா ஆகணும் அப்படின்னா சில விஷயங்கள் ஆட் பண்ணுவாங்க. ஒரு vadai கிறிஸ்பா வேணும், நமக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும்னா அதுக்கு என்னெல்லாம் போடணும்?
நான் வந்து இயற்கையாக போடுற மாதிரி சொல்லுவாங்கல்ல, இயற்கையாக தான் போடுறேன். மற்றபடி இந்த செயற்கையாக vadai டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காகவும் முறுமுறுக்கிறதெல்லாம் போடுறதில்ல. நான் ஏற்கனவே சொன்னேனே, பூண்டு, இஞ்சி, சோம்பு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இத்தனையும் போடுறேன். இது வந்து யாரும் போட மாட்டாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், மிஞ்சி போனால் கருவேப்பிலை 3 ஐட்டம் தான் போடுவாங்க. நான் இந்த பூண்டு இஞ்சிலாம் போட மாட்டாங்க. அப்புறம் பூண்டு இஞ்சி இப்போ நிறைய இருக்கும். அதில் வந்து இந்த செயற்கையாக நான் எதுவுமே சேர்க்கறது கிடையாது, இயற்கையாக தான் சேர்க்குறது. அதில் வந்து செயற்கையாக போட்டு அதை வியாபார நோக்கத்தோடு நான் வந்து அதை கெடுக்கிறது கிடையாது.
இப்போ ஒருத்தங்க வீட்லயே பண்றாங்கன்னா சில இடத்துல அவங்களுக்கு அது வந்து கிறிஸ்பியாவே வராது, மொறுமொறுனே வராது, நொஜ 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 நொஜன்லாம் இருக்கும்.
எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், நான் ஹோட்டலில் வேலை செஞ்சேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான். மற்றபடி சாதாரண இதோ எவ்வளோ லேடிஸ் என்ன கேட்குறாங்க, நாங்கள் போட்டால் வர மாட்டேங்குங்களா, எப்படி நீங்கள் போடுறீங்க, மிஷினில் போடுறீங்களா, ஒன்று நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணுறோம், அவங்க நீங்கள் போட்டால் வர மாட்டேது, முறுமுறுப்பாக வர மாட்டேது, டேஸ்ட்டாக வர மாட்டேது, ஒரே சைஸாக வர மாட்டேது, நீங்கள் எப்படி போடுறீங்க, மிஷினில் போடுறீங்கன்னு கேட்குறாங்க. எத்தனை லேடிஸ்.
நிறைய பேர் அரிசி மாவு போட்டுருவாங்க இந்த மொறு மொறுன்னு வர.
இல்லை, நான் போட மாட்டேன், அரிசி மாவு போட மாட்டேன். அரிசி மாவு போட்டால் ஹார்டாக வரும், கல் மாதிரி இருக்கும். அரிசி மாவு போடக்கூடாது. பஜ்ஜிக்கு போடலாம், மற்றபடி வடைக்கு போண்டாலாம் அரிசி மாவு போடக்கூடாது, ஹார்டாகிடும், கடிக்கும்போது கடிக்க முடியாது.
இப்ப இங்க கூட வந்து போண்டாங்கிறது இந்த உளுந்துல கடலை மாவு.
உளுந்து இல்லை, கடல மாவு.
கடல மாவு தான் போடுறேன். ஏன் உளுந்தில் போட்டால் தண்ணி அப்படி நீத்துரும். இருக்க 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 அந்த உளுந்து நீத்துரும் போது தண்ணி ஆகிடும். தண்ணி ஆகும்போது போண்டா போடும்போது எண்ணெய் பிடிச்சிக்கும். எண்ணெய் பிடிக்கும்போது சாப்பிட்றவங்களுக்கும் வேஸ்ட்டு, எனக்கும் நஷ்டம். எண்ணெய் பிடிச்சிக்கும். அதனால் வந்து உளுந்து போடுறது
நிறைய பேருக்கு இந்த கடலை ஐட்டம்லாம் சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு வாயு புடிச்சிடும். அதை நம்ம தவிர்க்கிறதுக்கு தான் இந்த பூண்டு இஞ்சி எல்லாம் போடுவோம்ல. இப்ப அது போட்டுமே இப்ப சிலவங்க என்ன பண்ணுவாங்க, டேஸ்ட்டுக்கும் நீங்க சொல்ற மாதிரி உப்பி வர்றதுக்கும் அந்த சோடா உப்பு ஆட் பண்ணுவாங்க. இப்படி எல்லாத்தையுமே ஆட் பண்றதுனால இது வந்து ஒண்ணு நமக்கு செரிமானம் ஆகுமா, இல்ல வந்து அது அப்படியே அந்த டேஸ்ட் மட்டும் தான் கொடுக்குதா?
இல்லை, டேஸ்ட்டு கொடுக்கும், செரிமானம் ஆகும். அந்த வயிறு உபாதையாக பாதிப்பு ஏற்படும், வயிற்று வலி ஏற்படாது. இப்போ வந்து நார்மலாக ஒரு டீனேஜ் உங்களை மாதிரி கேர்ள்ஸ் பாய்ஸ் தெரியாது. அந்த 50 இயர்ஸ் தாண்டினவுடனே அந்த வயிறு வலி ஏற்படும். வயிறு வலி ஏற்படும். அது என்ன அவங்களுக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன சாப்பிட்டோம் இது சாப்பிட்டது ஒன்ஸ் அப்பான் டைம் இது மாதிரி சாப்பிட்டதால அந்த பாதிப்பு ஏற்படும். அது வந்து இந்த நிறைய பேர் ஃப்ரைட் ரைஸு இதெல்லாம் சாப்பிட்றாங்க, அது ரொம்ப உடம்பு கெடுது. ஏன்னா அஜினாமோட்டா போடுறான், சோயா பீன்ஸ் போடுறான். ஆனால் அந்த டீனேஜ் பசங்க தெரிய மாட்டேங்குது, அதுதான் வாங்கி சாப்பிட்றாங்க. அது ரொம்ப பாதிப்பு ஏற்படும். பர்கரும் அது மாதிரி தான். அது நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. பர்கரும் வாங்கி சாப்பிட்றாங்க. அது இயற்கையான பொருள் கிடையாது. அதெல்லாம் செயற்கையான வச்சு தான், அது கலந்து வச்சு தான் போடுறாங்க. மற்றபடி அது ரொம்ப பாதிப்பு. அது
குட்டி குட்டி வடைகள் போடுறீங்க. இதுலயே வந்து நம்ம நிறைய டைப்பான வடைகள் இருக்குல்ல, இந்த வாழைப்பூ வடையா இருக்கட்டும், இல்ல வந்து முருங்கைக்கீரை போட்டு வடையா இருக்கட்டும், அதெல்லாம் நீங்க வந்து ஏன் வந்து போடுறதுக்கு?
இல்லைம்மா, எனக்கு இதுவே இப்போ நீயே பாருல, தட்டு காலியாக பாரு. 3:30 மணி ஸ்டார்ட் பண்ணேன், 3:45 ஸ்டார்ட் பண்ணேன், தட்டு காலியாக இருக்குது. 2 பேர் வெயிட்டிங், அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர். அதெல்லாம் போட்டேன்னு வச்சுக்க, எனக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து கரெக்டாக கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. இது அப்படி இல்லை, 3 ஐட்டம் போடுறதால உங்களுக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துருவேன். இது எனக்கு அந்த வெயிட் பண்ண தரேன் அப்படின்னு வச்சுருவேன். அது போய் எனக்கு ரொம்ப லேட்டாகும். அதான் போடலாம், எல்லாம் போடலாம். அது என்னால் முடியாது. உடம்பு ஹெல்த்தும் இல்லை, டைமும் இல்லை.
இவ்வளோ நேரம் எங்க கூட பேசி இவ்வளோ விஷயங்கள் பகிர்ந்துட்டது ரொம்ப
ரொம்ப நன்றிம்மா. நன்றி.